ஐஸ்லாந்து போறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினைச்சது என்னன்னு தெரியுமா? அங்க எல்லாம் காசீசும் வைக்கிங்ஸும் இல்லைங்க, ஐஸும் யான்தாசும் எரிமலைகளும் கலந்த ஒரு அற்புதமான தேசம். எரிமலைகளும் பனிப்பாறைகளும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. மற்றும் அங்க இருக்கிற மக்களோட அன்பான வரவேற்பு தான் ரொம்பவே சிறப்பான விடயம். ரிஜவிக் நகரத்துல இருக்கிறதா நீங்க கற்பனை செய்து பாருங்க. இரவு வானம் அதே இருட்டத்துல வானவில் மாதிரி தெரிகின்ற அழகான வட்டுரு ஒளியையும் பார்க்கலாம். அற்புதம் இருக்கிறங்க, ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. வேலையையும் வாழ்க்கையும் ரெண்டுமே முக்கியம்னு நம்புறாங்க. அங்க எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்க சூடான நீர் ஊற்றுகள்ல குளிக்கலாம், நல்லா வேலை செய்யற இடங்கள் எல்லாமே இருக்கு. புதுசா யோசிக்கிறதுலையும் சுற்றுச்சூழலுக்கு நல்லதா இருக்கே மாதிரி நடந்துக்கிறதையும் அவங்க ரொம்பவே கெட்டிக்காரங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? அங்க வேலையில்லா திண்டாட்டமே இல்லைன்னு சொல்லலாம். பேருந்தும் ரயிலும் எல்லாம் நல்லா சீத்திரப்பான முறையில் செய்யப்படுகின்றது. Break time point point point. அவங்க படிப்பு முறைய பத்தி சொல்லவே வேணாம், அட்டகாசம். சரி, நீங்க படிக்க போறீங்களா, வேலைக்கு போறீங்களா, இல்லன்னா ஜஸ்ட் சுத்தி பார்க்க போறீங்களா? ஐஸ்லாந்துல இயற்கை அழகும் பண்பாடும் கலந்து ஒரு அபூர்வமான அனுபவம் கிடைக்கும். ஐஸ்லாந்தை சுத்தி பார்க்க ரெடியா? வாங்க போகலாம், வாங்க போகலாம்.